எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு மூணு சென்ட் அளவில் வந்து கத்திரிக்காய் பயிர் பண்ணியிருக்கிறேன். இதில் எக்கச்சக்கமான குருத்து பூச்சி அடிச்சுட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தா வந்து இந்த தோட்டத்தில் நிறைய இடத்துல வந்து பழ பூச்சிகள் உட்காந்துட்டு இருக்கு. அந்த பழப்பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்கள் வந்து பழ ஈக்கள் வந்து இந்த இலல் மேலே உட்காந்து அந்த குருத்து பூச்சி வர்றதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த பழ ஈக்கள் என்ன பண்ணுது பழ ஈக்கள் அப்படின்னா உட்காந்து அது முட்டை போட்டு அதுலேருந்து புழு உற்பத்தியாகி இந்த செடியிலேருந்து நான் வந்து காயே பறிக்க முடியாத அளவுக்கு இந்த செடிகள்லாம் வந்து டேமேஜ் பண்ணுது. சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் தான். நிறைய இயற்கை விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் நான் இப்போ பண்ண போகிறேன். என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா, நாம் வந்து இந்த வாட்டர் கேனில் வந்து தண்ணி வந்து பாதி அளவு நிரப்பி கருவாடு போட்டு இங்கே தோட்டத்தில் ஒரு மூணு இடத்துல நான் கட்டி வைக்க போகிறேன். எதுக்காக அப்படின்னா இந்த பழ ஈக்களை வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இந்த குருத்து பூச்சி அடிக்கிறது கண்ட்ரோல் ஆகும் அப்படின்றதுனால இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போங்க. எப்படி செய்யறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த வாட்டர் கேனை கட்டி தொங்க விடுறதுக்கு நூல். இந்த வாட்டர் கேனில் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன், ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கிறேன். இது மாதிரி ஒரு மூணு வாட்டர் can எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இது ஒரு இருபது ரூபாங்க கருவாடு பாக்கெட் ஒன்று. இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கருவாட்டு பொறி ரெடி பண்ண போகிறோம். இந்த கவரில் இருந்த மொத்தத்தையும் போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் வந்து எல்லா வாட்டர் கேனையும் வந்து மேலே வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். எதுக்காக அப்படின்னா மேலே வந்து ஏறி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மூடி போட்டு நம்ம மூடிடுறோங்க. மூடிட்டு குச்சி நட்டு அப்படியே வந்து இந்த வாட்டர் கேனை வந்து நம்ம கட்டி தொங்க விட போகிறோம். இந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் ஒரு மூணு இடத்துல.
அது டைட்டு போடுங்க.
கருவாட்டு பொறி வந்து கட்டியாச்சு. இந்த மாதிரி தான் கட்டி தொங்க விட போகிறோம் மூணு இடத்துலையும். அவ்வளோதாங்க. நம்ம மூணு கருவாட்டு பொறி ரெடி பண்ணோம். மூணுமே வந்து கட்டியாச்சு. இங்கே ஒன்று கட்டியிருக்கோம், அதை கொஞ்சம் தள்ளி அந்தாண்ட ஒன்று கட்டியிருக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று கட்டியிருக்கோம். கட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நாம் பண்ண வேண்டிய வேலை வந்து என்ன அப்படின்னா, இந்த கத்திரிக்காய் செடியில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் பாருங்க, இந்த குருத்து பூச்சி அடித்தது எல்லாமே உடச்சி கொண்டு போயிட்டு வெளியே போடணும். வெளியே போட்டோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். இதுக்கப்புறம் உட்கார்ற பழப்பூச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா செடியில் உட்காராம அந்த கருவாட்டு பொரியில் உட்காந்து நமக்கு வந்து இந்த புழு கண்ட்ரோலை வந்து கொண்டு வரும் அப்படின்றது தான் வந்து இந்த கருவாட்டு பொரிக்கான ஒரு வேலை. இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் தோட்டத்தில் இருக்கிற பழைய ஈக்களை பிடிக்கிறதுக்கு வந்து கருவாட்டு பொறி வச்சுருந்தோம். அந்த கருவாட்டு பொறி எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்கு அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஈக்கள் சின்ன சின்ன ஈக்கள் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட்டு வரல இன்னும். தெரியுதா? இதெல்லாம் ஈ இருக்குது, சின்ன சின்ன ஈக்கள்லாம் இருக்குது. ஆனால் நிறைய ஈ இருக்கிற ஈ மொத்தத்தையும் பிடிச்சிரும் அப்படின்னு பார்த்தா இது இந்த பாட்டிலில் வந்து மொதல் பாட்டிலில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. செடியிலையும் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற செடியில் பாருங்கள், அந்த ஈ அப்படி தான் உட்காந்துட்டு இருக்குது, அதுக்கு போகலை. ஒருவேளை வந்து இதுக்கு அதிகமான கருவாடு போடணுமா என்னன்னு தெரில. லிமிட்டான அளவு தான் நான் போட்டேன். இது நாம் எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த குருத்து பூச்சி நிறைய அடிக்குது இந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் அப்படின்றதுக்காக அது வச்சுருந்தோம். வாவ், சூப்பருங்க. இதில் பார்த்தீங்களா நிறைய ஈ விழுந்திருக்கு இதில். அப்போ வந்து கருவாட்டோட அளவு வந்து கூடுதலாக இருக்கிறதுல வந்து இந்த பழைய ஈக்கள் பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும் போல். உள்ள ஒரு ஈ சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அப்போ வந்து கருவாட்டு பொறி நல்லா தான் வேலை செய்யுது சூப்பராக. நம்ம அளவு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, கொஞ்சம் கூடுதலான கருவாடு போட்டோம் அப்படின்னா அந்த நாத்தத்துக்கு வந்து ஈஸியாக வந்து இப்போ நம்ம பார்த்த க கருவாட்டு பொரியில் வந்து அதிகமான கருவாடு போட்டிருந்தோம், அதனால் வந்து அதில் நிறைய ஈ இருக்குது. ஆனால் இதில் வந்து பாருங்கள், குறைவான அளவில் தான் இருக்குது இதில் கருவாடு. தண்ணியோட கலரே வந்து அதில் வந்து நல்லா டார்க்காக இருந்தது, இதில் வந்து லைட்டாக இருக்குது. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஈ தான் இதில் விழுந்திருக்குது.
இப்போ வந்து இது வேலை செய்யுதா அப்படின்னா, இந்த பழைய ஈக்களை பிடிக்கிறதுக்கு இந்த கருவாட்டு பொறி வேலை செய்யுதா அப்படின்னா நல்லாவே வேலை செய்யுது. ஆனால் வந்து கருவாடு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து
அந்த பாட்டிலில் இருந்ததை விட இந்த பாட்டிலில் வந்து பாருங்கள் நிறைய வந்து ஈ விழுந்திருக்கு இதில். அதுதான் விஷயம். கருவாட்டு பொறி வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலான கருவாடு போட்டோம் அப்படின்னா அதோட ஸ்மெல்லுக்கு வந்து ஈஸியாக வந்து இந்த கருவாட்டு பொரியின் மூலயமா வந்து
இந்த பழைய ஈக்களை வந்து நம்ம லாக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் செடியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு குருத்து புழுக்கள்லாம் அடிக்கிறது கண்ட்ரோல் ஆகும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அதோட ரிசல்ட்டையும் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் நான் போடுறேன். சரி, இந்த கருவாட்டு பொறி வச்சது சக்ஸஸா இல்லை அன்சக்ஸஸா அப்படின்னு பார்த்தோம்னா சக்ஸஸ் தாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.